TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த புத்திர பாக்கியம் ஒரு ஜாதகருக்கு எப்படி பாதிக்கப்படுது, அதாவது திருமணத்தை வந்து ஜாதகத்தை பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்றோம், பொருத்தத்துல 10 பொருத்தங்கள் இருக்கு பார்க்குறோம், மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது எல்லா விதங்களையும் பார்க்கிறோம். மிக முக்கியமா புத்திரஸ்தானத்தை எப்படி நிர்ணயிக்கணும்னா வெறும் நட்சத்திரத்தை பொருத்தத்தை பார்த்து மட்டும் நம்ம நிர்ணயிக்க கூடாது, அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும். அந்த சுய ஜாதகத்துல புத்திர பாக்கியம் எந்த இடத்துல பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறத நான் இப்ப இந்த வீடியோல சொல்ல போறேன். நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியம்னா குழந்தை பாக்கியம். இதுதான் வந்து சில திருமணத்துல வயிறு பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. வயிற்று பொருத்தம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்தை தான் நிர்ணயிக்குது. இந்த வயிற்று பொருத்தத்தை நம்ம நட்சத்திரத்தை பொருத்தத்துல நம்ம பார்த்துடுறோம். அந்த நட்சத்திர பொருத்தத்துல பொருத்தம் இருந்து திருமணம் செய்தோம் 7 வருடம் 10 வருடம் குழந்தை இல்லாத எத்தனையோ ஜாதகரை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு தான் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த ஜாதகர் வந்து 9/10/92 பிறந்திருக்காரு. சதய நட்சத்திரம், கும்ப ராசி, சிம்ம லக்னத்தை பிறந்திருக்காரு. இந்த சிம்ம லக்னம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு முதல் வீடு. இந்த முதல் வீட்டுல இருந்து 1 2 3 4 5, இந்த ஐந்தாம் வீடு பாத்தீங்களா? இந்த ஐந்தாம் வீட்டுல ராகு இருக்கு. இந்த ஐந்தாம் வீடு ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய ஐந்தாவது வீடு தான் அவருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தை பேரு, நல்ல மக்கட்பேரு, இது எல்லாத்தையும் குலதெய்வம், இந்த அத்தனை விஷயங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்ங்கிறது மிக முக்கியமா ஐந்தாம் வீடு. இந்த ஐந்தாம் வீட்டுல இந்த ஜாதகத்துல ராகு இருக்கார். அப்ப இந்த ராகு என்ன பண்ணுவார்னா, இவர் பிறந்த நட்சத்திரமே ராகுவோட நட்சத்திரம் இல்லையா? அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு பலத்தை எல்லாம் இந்த ராகு இழக்க செய்வார். இதனால என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தள்ளி தான் போகும் அப்படிங்கிறது அர்த்தம். இது ஒரு ஆணுனுடைய ஜாதகம். இதே ஒரு அந்த இவர் திருமணம் செய்து கொண்ட அவருடைய மனைவியினுடைய ஜாதகத்துல அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு யோகமாவோ குரு பார்வையிலோ நல்ல தசையில இருந்தா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். ஆனா இந்த ஜாதகருக்கு குரு பார்வையிலும் இந்த ராகு இல்ல. இவர் பிறந்திருக்க சிம்மத்துக்கு பகையாளியா, அதாவது சூரியனுக்கு பகையாளியா ராகு இருக்கார். அவர் அந்த ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். கண்டிப்பா குழந்தை பிறக்கும். ஆனா அதற்கு முன்னாடி கரு சிதைவுன்னு சொல்லக்கூடிய அபார்ஷன்ஸ் ஏற்படும். அப்படியே குழந்தை பிறந்தாலும் கொஞ்சம் உடல் நல சீர்கேடோட குழந்தை இருக்கும், இல்ல தாய்க்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். இது மாதிரியான அமைப்புலாம் பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் வீட்டு ராகுனால கண்டிப்பா உண்டு. இப்போ இது மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பெண்ணினுடைய ஜாதகத்துல அது மாதிரியான அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பா பார்த்துட்டு தான் திருமணத்திற்கு நம்ம முடிவு பண்ணணும். ஏன்னா வெறும் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு திருமணத்தை நம்ம முடிவு பண்ணக்கூடாது.
இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஐந்தாம் அமைப்பு மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய ஐந்தாம் வீட்டுல என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகம் வந்து நல்ல நிலையில இருக்கா, அந்த தசை வந்து வரப்போறதா. இப்போ இந்த ஜாதகத்துக்கு சனி தசை நடக்கிறது. ஏன்னா ராகு தசை முடிஞ்சு குரு தசை முடிஞ்சு சனி தசை. சனியும் பாத்தீங்கன்னா ஆறுல மறைஞ்சு இருக்கு. ஆறுல மறையிறது யோகம் தான். இருந்தாலும் இந்த சனி பகவானால மட்டும்தான் இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியும். சனிக்கு ராகு பகையாளிங்கிறதுனால கொஞ்சம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா தள்ளி போகும். இது மாதிரி உங்களுக்கும் திருமணம் முடிந்து குழந்தை பேர் இல்லாம இருந்தா உங்க ஜாதகத்துல ஐந்தாம் வீடு கெட்டு போயிருக்கா, நல்ல நிலையில இருக்கான்னு முதல்ல ஜாதகத்தை பாருங்க. அப்படி தெரியலன்னா ஸ்கிரீன்ல தெரியிற எங்களோட நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. அந்த ஜாதகருக்கு எப்போ குழந்தை பிறக்கும், எதனால இந்த பிரச்சனை இருக்குங்கிறத முதல்ல அதுக்கு ஒரு தீர்வு காண்போம். கண்டிப்பாக அதற்கான ரிப்ளை வந்து உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பா கொடுக்குறோம். ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு அனுப்புங்க. கண்டிப்பா இது மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இந்த பிரச்சனையை சரி செய்து கொண்டு கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கணுங்கிறது எங்களோட ஆசை. அதுக்காக தான் இதை எளிமையா சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த விஷயத்துல. மீண்டும் உங்களை வந்து வேறொரு ஜாதக பதிவுல சந்திக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலோ இல்லை இந்த வீடியோல என்ன டவுட்ஸ் இருந்து தெரிஞ்சுக்கணும்னாலும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. அடுத்த கண்டென்ட்ல அதை பத்தி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து புத்திர பாக்கியத்தை பத்தி எளிமையா சொல்லியிருக்கேன். இது மாதிரி அமைப்பு இருந்தா கண்டிப்பா கொஞ்சம் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கண்டிப்பா மாறுபடும். அது வந்து பார்க்கும்பொழுது இது எளிமையா ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொருத்தரும் சுய ஜாதகத்துல மாறுபடும். அதை பார்த்து தான் நிர்ணயிக்கணும். மீண்டும் ஒரு ஜாதக பதிவுல உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.